இந்தியா முழுக்க neet தேர்வு தொடர்பான விஷயங்கள் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. கடந்த ஜூன் நாலாம் தேதி வெளியான neet ரிசல்ட்டில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு. மாணவர்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுக்கறது, வினாத்தாள் கசிவு, மாணவர்களுக்காக டீச்சர்களே ஆன்சரை ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு ஏகப்பட்ட குளறுபடிகள். இந்த மாதிரியான குளறுபடிகள் neet ஆரம்பிச்சதுலேருந்து வந்துகிட்டே இருந்தது அப்படின்னு பார்த்தாலும் இந்த வருஷத்தில் neet தேர்வு தொடர்பான எதிர்ப்புன்றது இன்னும் வீரியமாக எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா முன்னாடி ஏழை மாணவர்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாங்க, பணக்காரர்கள் காசு இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் பாஸ் பண்ணிட்டு ஈஸியாக கடந்து போகிறத பார்க்க முடிஞ்சது. ஆனால் இந்த முறை என்ன ஆயிருக்குதுன்னா அந்த பணக்கார பசங்களே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் இப்போ இன்னும் வீரியமாக அந்த எதிர்ப்பு எழுந்துட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் மாணவர்கள் பெற்றோர்கள் மட்டும் தான் போராடிட்டு இருந்தாங்க, கேஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போது அந்த விஷயத்த இந்தியா முழுக்க அரசியல் இயக்கங்கள் கையில் எடுக்கிறாங்க. ஆக இந்த neet தேர்வு தொடர்பான பிரச்சனைன்றது அரசியல் பிரச்சனையாக மாற்றப்படும் போது தான் இந்தியா முழுக்க ஒரு கவனத்தை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஒரு வாரமாக neet தேர்வு தொடர்பான முறைகேடுகள் அது எந்தெந்த வழிகளில் நடந்துச்சு அப்படின்னு பல்வேறு செய்திகளை நம்ம பார்த்தவொன்னே இருந்திருப்போம். இந்த நிலைமையில நேற்று ஒரு வீடியோ சோசியல் மீடியா முழுக்க வைரலாக மாறிட்டு இருந்தது. அதில் என்னன்னா, ஒரு மாணவர் என்கிட்ட முப்பது லட்சத்துக்கு பேரம் பேசினாங்க, அடிக்கடி கால் வந்துகிட்டே இருந்தது அப்படின்னு சொல்றாரு. அதுவும் எங்க சொல்றாருன்னா, இந்தியா முழுக்க ஒரு முக்கியமான சேனலாக பார்க்கப்படுற இந்தியா டுடே சேனல்ல ஒரு டிபேட் நடக்குது. அந்த டிபேட்ல வந்து அந்த மாணவர் சொல்றாரு. ஸோ அதனால அவர் பேசுற வீடியோ வைரலாக ஷேர் ஆகி இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது. இந்தியா டுடே சேனலோட டிபேட் ஷோல பிரபல பத்திரிகையாளரான ராஜதீப் தேசாய் கிட்ட தான் அந்த மாணவர் இந்த விஷயத்த சொல்றாரு. neet எக்ஸாமுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீட்டோட கொஸ்டின் பேப்பர்ஸுக்கு உனக்கு வரும்படியாக நாங்கள் செய்கிறோம், அதுக்கு நீங்கள் முப்பது லட்சம் கட்டணும் அப்படின்னு சொல்லி அடிக்கடிக்க ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. யார் அந்த ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு கேட்டால், குறிப்பாக கன்சல்ட்டுகள் சிலர் தான் இந்த மாதிரி அடிக்கடிக்கு எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படி பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணுறதுன்றது ரொம்ப நாட்களாக நீடிச்சுக்கிட்டே இருந்தது, அடிக்கடி கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நான் மறுக்கும்போது தான் எக்ஸாம் பக்கம் வர வர அவங்க பேரம் பேசுகிற தொகை குறைஞ்சிக்கிட்டே வந்தது. ஃபஸ்ட்டு முப்பது லட்சம் கேட்டுட்டு இருந்தவங்க neet exam நெருங்க நெருங்க பக்கத்தில் வரும்போது ஒன்றரை லட்சம் இருந்தால் கொடுப்பா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒன்றரை லட்சம் கொடுத்துட்டா நீட்டோட கொஸ்டின் பேப்பர்ஸை உன்னோட கூகுள் ஐடிக்கே அனுப்பி வைக்கிறோம் அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க. இப்படி அவங்க கண்டினியூஸாக முயற்சி பண்ணியுமே அவங்களுக்கு நான் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்த போது ராஜ்தீப் அவர்கள் ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, இந்த கான்வர்சேஷன்லாம் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அந்த கான்வர்சேஷனை நான் ரெக்கார்ட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே விவாத நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட ஒருத்தர், neet தேர்வுனால பாதிக்கப்பட்ட ஒருத்தர், நாங்கள் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம், நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தது தான் சோசியல் மீடியாவெலாம் ஷேர் ஆகிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக இந்த neet முறைகேடுன்றது கன்சல்டன்ட்ஸ், கோச்சிங் சென்டர்ஸ், எக்ஸாம் நடத்துகிற டீச்சர்ஸ், எக்ஸாம் சென்டர்ஸ், nta அப்படின்னு பல கட்ட ஸ்டேஜுகளில் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான முறைகேடுகளை கையாண்டிருக்கிறாங்க. பணம் வாங்கியிருக்கிறாங்க, செக்காக வாங்கியிருக்கிறாங்க, நான் உனக்கு காலேஜில் சீட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த neet தேர்வு தொடர்பாக கோடிக்கணக்கில் பணம் கையாளப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. கடந்த மாதம் பீகாரில் ஒரு மாணவருக்கு முப்பது லட்சம் ரூபாய் வீதத்தில் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கிறாங்க. அந்த விஷயம் பேசு பொருளானது. மேலும் நாங்கள் கிரேஸ் மார்க் கொடுத்தோம், அதனால தான் நிறைய பேர் ரேங்கிங் வந்தாங்க அப்படின்னு சொல்லி nta மழுப்பினதை பார்க்க முடிஞ்சது. இன்னொரு பக்கம் கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் இந்த neet தேர்வு முறைகேடுகள் குறித்து சொல்கிறதெல்லாம் பொய், இது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டு இருந்தாரு. ஆனால் ரெண்டு நாள் கழிச்சு அவருடைய ஸ்டாண்டு மாற ஆரம்பிச்சது. இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு nta தான், nta தான் முறைகேடு பண்ணிட்டாங்க அப்படின்னு தன்னுடைய அரசை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்களால உருவாக்கப்பட்ட nta மேலேயே குற்றம் சாட்டிட்டு இருந்தார் அவர். மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் போராட்டம் ஒரு பக்கம்னா, கூடவே உச்சநீதிமன்றமும் இந்த விஷயத்தை கையில் எடுத்து பேசியிருந்தாங்க. நீட் தேர்வு தன்மையோட புனிதத்தன்மை கெட்டுருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக இதெல்லாம் அவங்களுக்கு ப்ரெஷராக மாற மாற இது எப்படி கையாளுறதுனே தெரியாமல் குண்டு கட்டாக தூக்கி nta மேலே பழியை போட்டு நழுவு பார்த்துருக்கிறாரு. இப்படி என்னதான் nta கிட்ட பிரச்சனை இருக்குது, அவங்க தான் சரியாக கண்காணிக்காமல் விட்டாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருந்தாலும், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி consultancy service, exam centre, coaching teachers அப்படின்னு பல்வேறு கட்டங்களில் முறைகேடு நடந்துட்டு இருக்கு. அந்த முறைகேட்டெல்லாம் கண்காணிக்க வேண்டியது யாரு அப்படிங்கிற கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய கல்வித்துறைக்கு அமைச்சராக இருக்க நீங்கள் தானே இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், நீங்கள் தானே இந்த கண்காணித்து சரி பண்ணணும், ஆனால் நீங்களே இப்படி விலகி ஓட்டினா எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு வராங்க. இப்போ இந்த நிலைமையில தான் ஒரு முன்னணி ஊடகமாக பார்க்கப்படுற இந்தியா டுடேவிலேயே ஒரு மாணவர் என்ன காசு கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க, முப்பது லட்சம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. நீட் தேர்வில் முறைகேடு நடக்குது, இந்த அளவுக்கு பணம் கையாளப்படுது, இந்த அளவுக்கு பணம் டிமாண்ட் செய்யப்படுது அப்படிங்கிறது நாடு முழுக்க பரவி இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி இதை அரசியல் கட்சிகள் கையில் எடுத்திருக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் கூட்டணியில் இருக்கிற ஏக்நாத் ஷிண்டேவே இந்த நீட் தேர்வில் முறைகேடுகள் நடக்குது, இதை சரி செய்யணும், இல்லை நீட் தேர்வை விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதை பார்த்துட்டு தான் எப்பயுமே தமிழ்நாட்டில இருந்து தான் இந்த மாதிரி கோரிக்கை எழுந்துட்டு இருக்கோம், இப்போ பிஜேபி ஆள்கிற மாநிலங்களில் கூட இந்த கேள்வி உண்டாயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தான் akhilesh yadav இதை கையில் எடுத்து பேசினாரு, rahul gandhi யும் பேசியிருக்கிறாரு. ஆக இது இந்தியா முழுக்க அரசியல் பிரச்சனையாகவும் மாற்றப்பட்டுட்டு வருது. அரசியல் ரீதியாக அதை முன்னெடுத்துட்டு போகும்போது இப்போ நாடாளுமன்றம் வேற கூட இருக்கு. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் இந்த நீட் தொடர்பான பிரச்சனையை எழுப்பி மோடி அரசுக்கு நெருக்கடி கொடுத்து நீட் தேர்வு தொடர்பான முறைகேடுகளை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் சொன்ன மாதிரி நீட் தேர்வு நடத்துறது அந்தந்த மாநிலங்களோட முடிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற நடவடிக்கைகளை தாண்டி காங்கிரஸ் கட்சியிலிருந்து நாடு தழுவிய போராட்டத்துக்கு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்குது. அதில் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையும் நீட் தேர்வு முறைகேடுகளை எதிர்த்து போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க திமுகவுடைய மாணவர் அணி போராட்டத்தில் ஈடுபட போகுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஆக அரசியல் கட்சிகள் கையில் எடுத்து இந்த போராட்டத்தை பண்றதுனால அது பாஜக அரசுக்கு இன்னும் நெருக்கடியாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நாடாளுமன்ற அவைகள் கூடுறதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட போராட்டங்கள் நடக்கும்போது இந்த போராட்டங்கள் அப்படியே நாடாளுமன்றத்துக்குள்ள ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாடாளுமன்றத்துக்குள்ள எதிர்கட்சி எம்பிக்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் அதுக்கு அனுமதிக்கலைன்னா வெளியே வந்து கூட அவங்க போராட்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக நீட் தேர்வு தொடர்பான விஷயங்கள்ல இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய முடிவு கூட நம்ம எதிர்பார்க்கலாம். நீட் தேர்வு ஆரம்பிச்சதுலேருந்து பல்வேறு மாணவர்கள், பல்வேறு பெற்றோர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடையாக இந்த நீட் தேர்வு விலக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.